Hello guys, welcome to my channel. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூஜை வெசல்ஸையும் சுவாமியோட திருவுரு படங்களையும் எப்படி எந்த மாதிரி முறையில்
க்ளீனிங் ஒர்க் மெயின்டைன் பண்ணுறதுலாம் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
நான் எப்பயுமே பூஜை பொருளை க்ளீன் பண்ணுறதுக்கு லிக்விட்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். சபினா பவுடரும் லெமன் மட்டுமே யூஸ் பண்ணி ரொம்ப டீப் க்ளீனிங்லாம் நான் பண்ண மாட்டேன். ரொம்ப சாமியோடைய முகத்தில் அப்படியே ப்ரெஸ் பண்ணி இந்த டீப் க்ளீனிங்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன்.
ஏன்னா
ஏன்னா நான் எப்பயுமே சுவாமியோடைய திருவுருப்படங்களும் சரி, சுவாமியோடைய பூஜை பொருட்களையும் சரி, நான் வாரத்தில் ஒரு நாள் எப்பயுமே நான் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அப்படி இல்லை எனக்கு என்னால் முடியாத பட்சத்தில் தான் நான் 2 வாரத்துக்கு ஒரு டைம் நான் க்ளீன் பண்ணுவேன். சுவாமிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சுவாமியோடைய விக்கிரகங்களுக்கு வஸ்திரம்லாம் சாத்திட்டு நான் பூஜை ரூமுக்கு கொண்டு போயிட்டேன். பூஜை ரூமுக்கு கொண்டு போயிட்டு
எனக்கு மாக்கோலம் போடுறது வழக்கம். மாக்கோலம் போட்டுட்டு சுவாமிக்கு பூ வச்சுட்டு திருவுருப்படத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் பூ வச்சிட்டுக்கப்புறம் என்னுடைய பூஜை வேலையை நான் நிறைவு பண்ணிட்டேன்.
ஒரு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நான் பஞ்சமி வழிபாடு பண்ணணுன்றதுக்காண்டி வராகி அம்மாவுக்கு அபிஷேகம் கொடுக்கலான்னு இருந்தேன். அண்ட் பஞ்சமி வழிபாடு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு நிறையாவே யோசிப்பாங்க. கண்டிப்பாக நான் என் லைஃப்பில் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா பஞ்சமி ஆசை வராகி அம்மாவை வீட்டுக்கு கொண்டு வந்து வழிபடணும்னு எனக்கும் சரி என் ஹஸ்பண்டுக்கும் சரி.
எனக்கு ரொம்பவே
ஆனால் அவங்க நினைக்காம நம்ம எப்படி கும்பிடணும், அது ஏதாவது மைனஸ் ஆகிடுமோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். சரின்னு ஒரு நாள் என்னுடைய கனவுல, அது மித்தாக கூட இருக்கலாம், நீ பார்க்குறவங்க கேட்குறவங்க என்ன வேணால் நினைக்கலாம், ஆனால் எனக்கு நான் அதை ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிட்டேன், பாசிட்டிவாகவும் எடுத்துக்கிட்டேன். என்னுடைய கனவுல என்னுடைய குழந்தை உருவத்தில் வராகி அம்மா ஃபேஸ் மாதிரி உருவத்தில் என்கிட்ட ஓடி வர மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன். ஸோ அதுதான்டா இது போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மறுநாளே நாங்கள் திருவண்ணாமலைக்கு போயிட்டு எம்பெருமான் கிட்ட உத்தரவு கேட்டுட்டு அப்புறம் நாங்கள் வராகி அம்மாவை எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அன்னிலேருந்து எங்கள் வீட்டில் அந்த தேவதைக்கு நாங்கள் பூஜை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
எங்கள் வீட்டுக்கு
வராகி அம்மா இப்படி தான் வந்தாங்க. நாங்கள் பஞ்சமி நாளில் நாங்கள் வராகி அம்மாவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு, அப்புறம் இந்த நிலத்தில் இந்த கிடைக்கிற இந்த கிழங்கு வகையெல்லாம் ரொம்பவே ரொம்பவே பிடிக்கும். நேற்று நான் எங்கள் வீட்டில் கிழங்கு வகைகள் எதுவுமே வைக்கல. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு மட்டும் பச்சை பட்டாணி, அப்புறம் பால் பானகம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் மட்டுமே வச்சு அம்மாவுக்கு கும்பிட்டோம். நான் வராகி ஸ்தோத்திரம் படிச்சுட்டு வராகி அம்மாவுக்கு தீப தூப ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு என்னுடைய பஞ்சமி வழிபாடு நிறைவு பண்ணிட்டேன். எங்கள் வீட்டு பஞ்சமி வழிபாடு முறை இப்படி தான் இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்பவே நன்றி. And thank you all. Bye.